தீமைகளை விளக்க இந்த என் குருநாதர் அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வை ஆழமாக பதிவு செய்தார். இது நினைவுக்குள் அதிலிருந்து அருள் ஒளி வருகின்றது. அதை நீ எப்போது நினைக்கின்றாயோ அப்பெல்லாம் இதை நீக்க நீ பழகிக் கொள்கின்றாய். நான் துடைக்க முடியாது, நீ தான் துடைக்கணும். நான் இன்னைக்கு தொடச்சிட்டு போயிடுறேன், நாளைக்கு வர சாக்கடை யாரா துடைக்கிறேன்? நான் இந்த உடல்ல இருக்கிறேன் போயிடுறேன் சொல்றாங்க. நான் இன்னைக்கு எனக்கு இந்த உடலை கொஞ்ச நாள் வாழ்றேன், இது எனக்கு சரம் இல்லையே, அவனோட நான் சரமா இருக்கிறது நான் போயிடுறேன். நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறார். என்ன பண்ண போறேன்? இப்ப நான் அங்கிருந்து வந்து உனக்கு துடைப்பேன? அப்ப இந்த உணர்வு விளைந்தது நான் அழிவதில்லை, இருளி ஒளியாக்கினான். அந்த ஒளியின் உணர்வு இங்கே பரவும், அதை எடுத்து நீ பழகி.